வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, +2ல் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம் அப்படிங்கிற லெசன் தான்ப்பா. ஃபுல்லாக நம்ம உங்களுக்கு ஒன்லைனராகவே பார்க்க போகிறோம். அதாவது இம்பார்ட்டன்ட் லைன் என்னென்ன, TNPSC யில் கொஸ்டின் எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத சார்ந்து ஃபுல்லாக ஒன்லைன்லேயே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1939 ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான் தொடங்கியிருப்பாங்க. 1939 அவங்க காங்கிரஸ்லேருந்து வெளியேறி வந்து ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற கட்சியை தொடங்கியிருப்பாங்க. கிரிப்ஸ் தூதுக்குழு வருகை புரிந்த ஆண்டு, அதாவது கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து எப்போ வருகை புரிந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1942 மார்ச் மாதத்தில் தான் வந்து வருகை புரிஞ்சாங்க. காந்தியடிகளின் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நடத்த முடிவு செய்த ஆண்டு, அதாவது காந்தியடிகள் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த ஆண்டு எப்பன்னா 1942 ஆகஸ்ட். நெக்ஸ்ட் பாருங்க, எந்த படைக்கழகத்தில் ஈடுபட்டமை பிரிட்டிஷாரை வேகமாக விடுதலை வழங்க துரிதப்படுத்தியது? அதாவது நிறைய பிரச்சனை சுதந்திரத்தப்ப போய்கிட்டு இருந்துச்சுல, அதில் எந்த பிரச்சனை வந்து வேகமாக இவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்கள வேகப்படுத்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ராயல் இந்திய கடற்படை கழகம் தான் இவங்களை வேகப்படுத்தியது. நெக்ஸ்ட் பாருங்க, விடுதலை வழங்கியும் இந்தியா பாகிஸ்தான் என்ற இத்துணை கண்டத்தை பிரிக்கப்படுவதை மேற்பார்வையிடவும் அரச பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்களை தான் வந்து நியமிச்சிருந்தாங்க. இந்தியாவுக்கும் விடுதலை கொடுக்கணும், ப்ளஸ் இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளையும் பிரிச்சாங்கல்ல, அதை ரெண்டுக்குமே சேர்த்து அரச பிரதிநிதியாக வந்து மவுண்ட் பேட்டனை தான் நியமிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வினோபாபாவே மகாராஷ்டிராவில் அமைந்த தனது பாவ்னர் ஆசிரமத்திற்கு அருகே 1940 அக்டோபர் 17 முதல் தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து தொடங்கினாங்க. அப்போ முதல் தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வினோபாவே. எப்போ தொடங்கினாங்கன்னா 1940 அக்டோபர் 17. எங்கே தொடங்கினாங்கன்னா மகாராஷ்டிராவில். நெக்ஸ்ட் பாருங்க, குழு சத்தியாகிரகம் அது வந்து எப்போ தொடங்கினாங்கன்னா 1941 தான் குழு சத்தியாகிரகம் வந்து தொடங்கினாங்க. ஆகஸ்ட் கொடை அறிவித்த அரச பிரதிநிதி யாருன்னு பார்த்தீங்கன்னா லின்லித்கோ தான் ஆகஸ்ட் அறிக்கையை வந்து ஆகஸ்ட் கொடையை வந்து அறிவிச்சிருப்பாங்க. அந்த ஆகஸ்ட் கொடை வந்து அறிவிக்கப்பட்ட நாள் எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா 1940 ஆகஸ்ட் 8. இந்த ஆகஸ்ட் கொடையை அறிவிச்சது தான் லின்லித்கோ பிரபு. அந்த ஆகஸ்ட் கொடையில என்னென்ன விஷயங்கள் அறிவிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வரையறுக்கப்படாத ஒரு தேதியில் டொமினியன் அந்தஸ்து, அதாவது இந்த தேதிக்கு தான் உங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டே சொல்லாமல் உங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து தருவோம் அப்படின்னு ஆகஸ்ட் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அதிகமான இந்தியர்களை கொண்டு அரச பிரதிநிதியின் குழுவை விரிவாக்கம் செய்தல், நிறைய இந்தியர்களை வந்து அரச பிரதிநிதி குழுவில் வந்து நாங்கள் சேர்த்துக்கிட்டு அதை விரிவாக்கம் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்திய உறுப்பினர்களை கொண்ட போர் ஆலோசனை குழுவை உருவாக்குதல். இந்திய உறுப்பினர்கள்லாம் வச்சு போருக்கான ஒரு ஆலோசனை குழுவை வந்து உருவாக்குற விஷயம் வந்து அதில் சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிறுபான்மையினரின் உரிமைகளை அதிகரித்தல். சிறுபான்மையினர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான உரிமைகளை வந்து அதிகரிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போருக்கு பின் இந்திய மக்கள் தங்களுக்கு என்று ஒரு அரசியல் சாசனத்தை இயற்ற உறுதியளித்தல். போரெல்லாம் முடிஞ்சது பிறகு வந்து நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு அரசியல் சாசனத்தை வந்து நீங்கள் இயற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சாங்க. இது எல்லாமே ஆகஸ்ட் ஆஃபரில் வந்து சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு, 1939 காங்கிரஸ் தலைவர் பதவியை சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ராஜினாமா செய்ததுக்கு அப்புறம் காங்கிரஸோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க. 1939 காந்தியோட ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு ராஜேந்திர பிரசாத் அவர்களை தான் தேர்ந்தெடுத்தாங்க. முஸ்லீம் லீக் தனிநாடு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுதுனா 1940 மார்ச் 23 தான் முஸ்லீம் லீக் வந்து தனிநாடு அப்படிங்கிற தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க. முஸ்லீம் லீக் தனிநாடு என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா லாகூர் மாநாடு. போர்க்கால அமைச்சரவையை தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்தவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் தான் போர்க்கால அமைச்சரவையை தலைமையேற்று நடத்தியிருந்தாங்க. இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தலைமையேற்று நடத்தினவங்க யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். நெக்ஸ்ட் பாருங்க, அமெரிக்காவின் முத்து துறைமுகம் வந்து தாக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னா 1941 டிசம்பர் 7 தான் வந்து அமெரிக்காவோட முத்து துறைமுகம் வந்து தாக்கப்பட்டது. நெக்ஸ்ட், கிரிப்ஸின் வரைவுக்குழு அறிக்கை பற்றி ஜவஹர்லால் நேரு வந்து எந்த மாதிரி குறிப்பிட்டாங்க அப்படின்னா, நான் முதன் முறையாக இந்த வரைவை வந்து வாசித்த போது கடுமையான மன அழுத்தத்திற்கு உட்பட்டேன் அப்படின்னாங்க. அதாவது இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோட அறிக்கை இருக்குல்லப்பா, அதை வந்து அவங்க வாங்கி படித்து பார்க்கும்போது கடுமையான மன அழுத்தத்திற்கு உட்பட்டேன் அப்படின்னு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு, சுபாஷ் சந்திர போஸ் ஜெர்மனியிலிருந்து எந்த ஆண்டு ஆசாத் ஹிந்த் ரேடியோ மூலம் மக்களை தொடர்பு கொண்டு உரை நிகழ்த்தினார்? அதாவது ஆசாத் ஹிந்த் அப்படின்னு ஒரு ரேடியோ வந்து சுதந்திர விடுதலை போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது மூலியமா வந்து ஜெர்மனியிலேருந்து எந்த ஆண்டு அவங்க உரை நிகழ்த்தினாங்கன்னா 1942 மார்ச்சில் தான். 1942 ஜூன் 14 எங்கு சந்தித்த காங்கிரஸ் கூட்டத்தில் நாடு தழுவிய சட்ட மறுப்பு போராட்டம் நடத்த வந்து தீர்மானிக்கப்பட்டதுன்னா வார்தாவில் தான் சந்திச்சு அந்த நாடு தழுவிய சட்ட மறுப்பு இயக்கம் வந்து நடத்துறதுக்கு வந்து தீர்மானிச்சாங்க. எப்போன்னு பாருங்க, 1942 ஜூலை 14.
நெக்ஸ்ட்டு, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போதுன்னா 1942 ஆகஸ்ட் 8. வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தின் போது ஜாம்செட்பூரில் உள்ள டாடா எஃகு தொழிற்சாலை வேலைநிறுத்த போராட்டம் ஆகஸ்ட் 20 துவங்கி வந்து எத்தனை நாட்கள் நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா 13 நாட்கள் வந்து நடைபெற்றது. வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தின் போது எத்தனை பாட்டலியன் இராணுவ வீரர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டன? அதாவது பட்டாளம்னு சொல்லுவாங்கல்லப்பா, பட்டாளம் 1 2 அப்படின்னு இருப்பாங்கல்ல, அது மாதிரி எத்தனை பட்டாள இராணுவ வீரர்கள் வந்து பயன்படுத்தினாங்கன்னா 57 பட்டாள இராணுவ வீரர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. தம்லுக் ஜாட்டியா சர்க்கார் ஏற்படுத்தப்பட்ட இடம் எங்கன்னா வங்காளத்துல தான் வந்து இந்த தம்லுக் ஜாட்டியா சர்க்கார் அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தினாங்க. காந்தியடிகள் 1943 பிப்ரவரி 10 சிறைச்சாலையில் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதத்தை தொடங்கினார்னா 21 நாட்கள் வந்து உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இந்த வெள்ளையனே வெளியேறு போராட்டம் இருந்துச்சு இல்லைங்களா, அதில் வந்து யார் யார் கலந்துக்கிட்டாங்க, அவங்க வந்து என்னென்ன தண்டனை கிடச்சிச்சின்னு பாருங்க. அதில் கைதானவர்கள் வந்து 91,836 பேர் வந்து கைதானாங்க. துப்பாக்கி சூட்டில் பலியானவர்கள் வந்து 1060 பேர் வந்து பலியானாங்க. காவல் கண்காணிப்பு நிலையங்கள் 208 காவல் கண்காணிப்பு நிலையங்கள் வந்து அழிக்கப்பட்டன. இருப்பு பாதைகள் வந்து 332 இருப்பு பாதைகள் வந்து அழிக்கப்பட்டன. அஞ்சல் அலுவலகங்கள் 945 அஞ்சல் அலுவலகங்களை வந்து சேதப்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆசம்கரின் ஆட்சியாளராக இருந்து புரட்சியாளர்கள் மீது போதுமான நடவடிக்கை எடுக்க தவறியதால் பணி நீக்கம் செய்யப்பட்டவர் யாருன்னா ஹார்ஹெச் நிப்னட் அவங்க தான் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க. புரட்சியாளர்கள் எந்த நகரில் ரகசியமான வானொலி ஒலிபரப்பு முறையை வந்து நிறுவினாங்கன்னா பம்பாயில தான் நிறுவினாங்க. ரகசிய வானொலி ஒலிபரப்பிற்கு வித்திட்டவர் யாருன்னா உஷா மேத்தா அவர்கள் தான் இந்த ரகசிய வானொலி அமைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. லின்லித்கோ பிரபு அவங்களுக்கு அப்புறம் பதவி வகித்த அரச பிரதிநிதி யாருன்னா வேவல் பிரபு தான் லின்லித்கோக்கு அப்புறம் வந்து அரச பதவி ஆனாங்க. ஜப்பான் கட்டுப்பாட்டில் இருந்த போர் கைதிகள் யாவரும் யார் தலைமையில் கீழ் விடப்பட்டனர்? அதாவது சுமார் 45,000 வீரர்கள் வந்து ஜப்பான் கட்டுப்பாட்டில் இருந்த போர் கைதிகள் அவங்க மோகன் சிங் அவங்க தலைமையில தான் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. 1942 இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோகன் சிங் அவர்கள். 40,000 வீரர்கள் வந்து தேர்வு செஞ்சாங்க. அதாவது இந்த 45,000 வீரர்கள் வந்து போர் கைதிகளை அவங்ககிட்ட ஜப்பான் கொடுத்துருந்தாங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து 40,000 வீரர்களை தேர்வு செஞ்சு 1942 மோகன் சிங் அவர்கள் வந்து இந்திய தேசிய இராணுவத்தை வந்து உருவாக்குனாங்க.
சிங்கப்பூரில் சுபாஷ் சந்திர போஸ் சுதந்திர இந்தியாவிற்கின் தற்கால அரசை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பன்னா 1943 அக்டோபர் 21 தான் அவங்க சிங்கப்பூரில் வந்து இந்தியாவுக்கான தற்கால அரசை வந்து ஏற்படுத்தினாங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பாருங்கப்பா, சிங்கப்பூரில். இயர்ஸும் பார்த்துக்கோங்க, 1943 அக்டோபர் 21. இந்திய தேசிய இராணுவத்தில் ராணி ஜான்சி என்ற படைப்பிரிவுக்கு தலைமையேற்று நடத்துவர். அதாவது படைப்பிரிவுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுருந்தாங்கல்ல, அதே மாதிரி ஜான்சி படைப்பிரிவுக்கு வந்து தலைமையேற்று நடத்தினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் லட்சுமி அவர்கள் தான். சுபாஷ் சந்திர போஸ் 1944 ஜூலை 6 தனது ஆசாத் ஹிந்த் ரேடியோ மூலம் ரங்கூனிலிருந்து காந்தியடிகளை நோக்கி ஒரு உரையை ஆற்றினார். அதாவது சுபாஷ் சந்திர போஸ் வந்து ரங்கூன்லேருந்து காந்தியடிகளை நோக்கி ஒரு உரையை ஆற்றிய ஆண்டு எப்பன்னா 1944 ஜூலை 6. காந்தியடிகளை தேசத்தின் தந்தையே அப்படின்னு அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் கமிட்டியின் அனைத்து பதவிகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னா 1939 ஆகஸ்ட் மாதம் விடுவிச்சிருப்பாங்க. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பற்றி டீட்டெயில் பாருங்க. இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 1940 ஜூலை 3 அன்று வந்து அவங்கள கைது செஞ்சாங்க. கல்கத்தாவிலிருந்து 1941 ஜனவரி 16, 17 நள்ளிரவில் தப்பி அவங்க வந்து காபூல் மற்றும் சோவியத் நாட்டு வழியாக இத்தாலிக்கு போனாங்க. நெக்ஸ்ட்டு இத்தாலி கடவுச்சீட்டை கொண்டு மார்ச் மாதம் கடைசியில் பெர்லினுக்கு போனாங்க. அவங்க வந்து ஹிட்லரையும் கோயபஸ் அப்படிங்கிறவங்களையும் சந்திச்சாங்க. ஆசாத் ஹிந்த் அப்படிங்கிற ரேடியோவை உருவாக்க வந்து அனுமதியும் வாங்கினாங்க. 1943 ஜூலையில் சிங்கப்பூருக்கு போய் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிங்கப்பூரில் வந்து இந்தியாவுக்கான தற்காலிக ஆட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிம்லா மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்பன்னா 1945 ஜூன் 25 முதல் ஜூலை 14 வரை. இந்திய தேசிய இராணுவத்தின் ஒரு பிரிவை வழிநடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷா நவாஸ் கான். அவங்க தான் வந்து இந்திய தேசிய இராணுவத்தோட ஒரு பிரிவை வந்து வழி நடத்தினாங்க. இந்த HMIS Talwar அப்படிங்கிற கப்பலில் மாலுமியாக பணியாற்றிய யார் வந்து கப்பலின் பக்கவாட்டில் வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு எழுதுனாங்கன்னா BC தத் அவர்கள் தான் வந்து வெள்ளையனே வெளியேறுன்னு எழுதுனாங்க. அந்த கப்பலில் வந்து 1100 மாலுமிகள் வந்து இருந்தாங்க. அந்த கப்பல் பேர் பார்த்துக்கங்கப்பா, HMIS Talwar அப்படிங்கிற கப்பல். நெக்ஸ்ட் பாருங்க, ராயல் இந்திய கடற்படை புரட்சி எப்போ நடந்துச்சுன்னா 1946 பிப்ரவரி 18. இதை தான் நம்ம விடுதலைக்கு முன்னாடி நடந்த கடைசி புரட்சி. HIMS Hindustan கப்பலின் மாலுமிகள் கராச்சியில் போராட்டத்தை தொடங்கிய ஆண்டு 1946 பிப்ரவரி 19. 78 கப்பல்களில் 20,000 மாலுமிகள் இருந்து வந்து அவங்க வந்து போராட்டத்தை தொடங்கினாங்க.
ராயல் கடற்படை மாலுமிகள் கழகத்தை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொண்டவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் தான் அந்த புரட்சியை வந்து முடிவுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி மேற்கொண்டாங்க. முஸ்லீம் லீக் லாகூர் தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்பன்னா 1940 மார்ச் 23. 1944 ஏப்ரலில் CR Das அவர்களுடைய திட்டம், அதாவது CR திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அது யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ராஜாஜி. சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யாருன்னா வேவல் பிரபு. சிம்லா மாநாட்டின் போது காங்கிரஸ் தலைவராக பதவி வகித்தவர் யாருன்னா மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள் தான் பதவி வகிச்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஏப்ரல் 1946 எங்கு நடந்த முஸ்லீம் லீக் சட்டசபை உறுப்பினர்கள் மாநாட்டில் பாகிஸ்தான் ஒரு இறையாண்மை கொண்ட தனி நாடு அப்படின்னு வர்ணிச்சாங்கன்னா டெல்லியில நடந்த மாநாட்டில் தான். பிரிட்டன்ல தொழிலாளர் கட்சியை சேர்ந்த பதவிக்கு வந்தவர், அதாவது பிரிட்டன்ல தொழிலாளர் கட்சியை சேர்ந்த யார் பதவிக்கு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளைமன் அட்லி. அமைச்சரவை தூதுக்குழுல எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா 3 உறுப்பினர்கள் இருந்தாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா Sir Stafford Cripps, A.V. Alexander, Pethick Lawrence. இவங்க 3 பேர் தான் வந்து அமைச்சரவை தூதுக்குழு, அதாவது கேபினெட் அமைச்சர்னு சொல்லுவாங்கல்லப்பா, அந்த தூதுக்குழுவில் வந்து இருந்தாங்க. அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வந்தடைந்த ஆண்டு எப்போதுன்னா 1946 மார்ச் மாதம்தான் வந்து அவங்க இந்தியா வந்தடைந்தாங்க. இடைக்கால அரசை நடத்த அரச பிரதிநிதி 14 பேருக்கு எப்போது அழைப்பு விடுத்தாங்கன்னா 1946 ஜூன் 15 தான் வந்து அவங்களுக்கு வந்து அழைப்பு விடுத்தாங்க. அமைச்சரவை தூதுக்குழுவின் முன்மொழிவை வந்து ஜின்னா நிராகரித்த நாள் எப்போதுன்னா 1946 ஜூலை 29. இடைக்கால அரசு எத்தனை பேர் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 பேர். அதில் காங்கிரஸில் ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத், ராஜாஜி, ஹரிகிருஷ்ணன், மக்தப் அவங்களுக்கு மாற்றா வந்து சரத் சந்திர போஸ் அவங்கெல்லாம் வந்து அந்த இடைக்கால அரசவையில் காங்கிரஸ் சார்பாக வந்து இருந்தாங்க. முஸ்லீம் லீக் சார்பாக யார் இருந்தாங்கன்னா முகமது அலி ஜின்னா, லியாகத் அலிகான், முகமது இஸ்மாயில் கான், குவாஜா சர் நிஜாமுதீன், அப்துல் ரப் நிஸ்தர் இவங்கெல்லாம் முஸ்லீம் சார்பாக இருந்தாங்க. சீக்கியர்கள் சார்பாக சர்தார் பல்தேவ் சிங் இருந்தாங்க. பார்சிகள் சார்பாக NB engineer, அவங்களுக்கு மாற்ற அப்புறம் யார் வந்தாங்கன்னா குவார்ஜி ஹர்த் முஜி பாபா அவங்க தான் வந்தாங்க. ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் சார்பாக ஜெகஜீவன் ராம் அவங்க தான் வந்து இந்த இடைக்கால அமைச்சரவையில் இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்திய கிறிஸ்தவர்கள் சார்பாக யார் இருந்தாங்கன்னா ஜான் மத்தா அவங்க தான் இருந்தாங்க. தேசிய இடைக்கால அரசின் 12 உறுப்பினர்கள் அறிவிக்கப்பட்ட நாள் எப்பொழுதுன்னா 1946 ஆகஸ்ட் 25 தான் வந்து 12 உறுப்பினர்களோட நேமை வந்து அறிவிச்சாங்க. முஸ்லீம் லீக் நேரடி நடவடிக்கை நாளாக அறிவித்த நாள் எப்பொழுதுன்னா 1946 ஆகஸ்ட் 16. நெக்ஸ்ட் பாருங்க, கல்கத்தா வந்தடைந்த காந்தியடிகள் காந்தியடிகள் அங்கேயே போலிகாத்தா அப்படிங்கிற மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதியில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு வீட்டில் தங்க முடிவு செய்தார் அப்படிங்கிறாங்க. அதாவது கல்கத்தா வந்தடைந்த காந்தியடிகள் வந்து யார் வீட்டில் வந்து தங்குறதுக்கு முடிவு பண்ணாங்க அப்படின்னா ஒரு போலியோவால் பாதிக்கப்பட்ட மிகவும் மோசமடைந்த ஒருத்தவங்க வீட்டில் தான் தங்குறதுக்கு அவங்க முடிவு செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. காந்தியடிகள் டெல்லியை வந்தடைந்த பின்பு இஸ்லாமியர்களுக்கும் இந்தியர்களே, அதனால் அவர்களை பாதுகாப்பது இந்திய அரசின் பொறுப்பாகும் அப்படின்னு வலியுறுத்தினாங்க. அதாவது அவங்க கல்கத்தாவுக்கு வந்து அந்த அந்த மோசமான இடத்தெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா டெல்லிக்கு திரும்பி வந்துடுவாங்கப்பா. டெல்லிக்கு திரும்பி வந்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இஸ்லாமியர் அப்படிங்கிறவங்களும் இந்துக்கள் தான், அவங்களையும் பாதுகாப்புறது நம்மளை இந்திய அரசாகிய நமக்கு வந்து பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருப்பாங்க. நேருவும் மற்ற 11 நபர்களும் இடைக்கால அரசியல் பதவியேற்ற நாள் எப்போதுன்னா 1946 செப்டம்பர் 2 தான் பதவியேற்றிருப்பாங்க. இடைக்கால அமைச்சரவை மறுசீரமைக்கப்பட்ட நாள்னா 1946 அக்டோபர் 26. இடைக்கால அரசில் முஸ்லீம் லீக் சார்பில் பங்கேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Liaquat Ali Khan, I. I. Khandurikar, AR Nishtar, Asfar Ali Khan, Jogendranath Mandal இவங்கெல்லாம் முஸ்லீம் லீக் சார்பாக வந்து பங்கேற்றிருப்பாங்க. கிழக்கு வங்காளத்தில் இனக்கலவரத்தால் சூறையாடப்பட்ட பகுதி எதுனா நவகாளி. ஜூலை ஆகஸ்ட் 1946 நடந்த காங்கிரஸ் கட்சி வந்து 210 இடங்களில் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றதுன்னா 199 இடங்களில் வந்து வெற்றி பெற்றுச்சு. மொத்த இடங்கள் பாருங்கப்பா 210, வெற்றி பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா 199. ஜூலை ஆகஸ்ட் 1946 நடந்த தேர்தலில் முஸ்லீம் லீக் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றுச்சுன்னா 76. மார்ச் 1947 நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தவர் யாருன்னா லியாகத் அலிகான். அவங்க தான் வந்து நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சிருப்பாங்க. சோசலிச நிதிநிலை அறிக்கை அப்படின்னு சொல்லி வர்ணிச்சிருப்பாங்க. வேவல் பிரபு 1947 மார்ச் 22 அரச பிரதிநிதி பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு அப்பதவிக்கு யார் நியமிக்கப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் அவங்கள தான் வந்து நியமிச்சிருப்பாங்க. காங்கிரஸ் செயற்குழு எந்த ஆண்டு இந்திய பிரிவினை திட்டத்திற்கு உடன்படுவதாக மவுண்ட் பேட்டனிடம் தெரிவித்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1947 மே 1 தான் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. காங்கிரஸ் குழு 1947 ஜூன் 15 கூடிய போது கோவிந்த் பல்லப் பந்த் இந்திய பிரிவினைவாத தீர்மானத்தை முன்னெடுக்க அது நிறைவேற்றப்பட்டது. அதாவது அந்த இந்திய பிரிவினைவாத தீர்மானத்தை வந்து யார் காங்கிரஸ் குழுவில் இருக்க யார் வாசிச்சான்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவிந்த் பல் பந்த் அவங்க தான் வந்து வாசிச்சிருப்பாங்க. தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னா 1940 அக்டோபர் 17.
கிரிப்ஸ் தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்ததுன்னா லின்லித்கோ பிரபு. கிரிப்ஸ் தூதுக்குழு வரும்போது இந்தியாவில் அரச பிரதிநிதியாக யார் இருந்தாங்கன்னா லின்லித்கோ. சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஆண்டு காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்டார்னா 1939. மகாத்மா காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிற நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார். எந்த நிகழ்வின் போது செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது தான் சொல்லியிருப்பாங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யாருன்னா உஷா மேத்தா அவர்கள் தான். இந்திய தேசிய இராணுவ படை வீரர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் இந்திய தேசிய படை வீரர்களுக்கு சார்பாக வந்து நீதிமன்றத்தில் வாதாடி இருப்பாங்க. 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்திய அரச பிரதிநிதியாக யார் இருந்தாங்கன்னா லின்லித்கோ பிரபு தான். இந்திய தேசிய இராணுவம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டதுன்னா ஜப்பான் நாட்டு உதவியோடு தான் நிறுவியிருப்பாங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி படைப்பிரிவு. சுதந்திர இந்தியாவின் தற்கால அரசாங்கத்தை சுபாஷ் சந்திர போஸ் வந்து எங்கு நிறுவினாங்கன்னா சிங்கப்பூர்ல தான் நிறுவியிருப்பாங்க. இந்திய தேசிய இராணுவ படை மீதான விசாரணை வந்து எங்கு நடைபெற்றதுன்னா செங்கோட்டை, புதுடெல்லியில இருக்க செங்கோட்டை இருக்குல்லப்பா, அங்கதான் வந்து நடைபெற்றுச்சு. 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யாருன்னா வேவல் பிரபு. நெக்ஸ்ட் பாருங்க, 1946 இடைக்கால அரசாங்கம் வந்து யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேரு தலைமையில தான். இந்தியர் கைகளுக்கு அதிகாரம் மாற்றப்படும் அப்படின்னு அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யாருன்னா கிளைமன் அட்லி. பிரிட்டிஷ் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்தனர் பார்த்தீங்கன்னா 1948 ஜூன் மாசத்துல தான் அவங்க இந்தியாவை விட்டு வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்து முஸ்லிம் கலவரத்தால் அதிகமான பாதிக்கப்பட்ட பகுதி எதுனா நவகாளி. ஆகஸ்ட் கொடையை அறிவித்தது யாருன்னா லின்லித்கோ. பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்த் பல்லப் பந்த். அவங்க தான் வந்து பிரிவினை தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க. இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்குனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மோகன் சிங். அமெரிக்க குடியரசுத் தலைவர் யாருன்னா FD Roosevelt. சீன குடியரசுத் தலைவர் யாருன்னா சியாங் கே செக். பிரிட்டிஷ் பிரதமர் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில். ஜப்பான் பிரதமர் டோஜோ. இதோட +2 புக்கில் இருக்க ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு ஒன்லைனராக முடிஞ்சிருச்சுப்பா. நீங்கள் புக் எடுத்து ஒருக்க ரீட் பண்ணிவிட்டு இந்த ஒன்லைனரை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே நிற்கும். ப்ளஸ் நீங்கள் இதை வந்து நீங்கள் லாஸ்ட் டைம் ப்ரிப்ரேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.